சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உங்க அனைவரிடமும் நான் ஒரு நல்ல விஷயம் பகிர்ந்துக்கலான்னுட்டு இருக்கேன். என்னவென்றால், கல்யாணம் ஆகாமல் இருக்கும் பெண்களுக்கு என்ன செய்தால் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நிச்சயமாகும் என்பதை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போடுறாங்க, அதனால் கொஞ்சம் கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டு போயிருந்தாங்க. பிறகு முடிச்சுக்கலான்னு அப்புறம் அப்படியே போனோன்னா வயசு ஏறி போகுது, திருமணம் தடை மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னெல்லாம் திருமண தடை இருந்ததுன்னா அக்கம் பக்கத்தில் மாடு வளர்ப்பாங்க. அங்கே போய் மாட்டுக்கு வந்து பூஜை செய்து பரிகாரம் தேடி அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் கூடி அந்த பெண்கள் வந்து திருமணம் நடந்துடும். இப்போ எல்லாம் சிட்டி சைடாக இருக்குது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் தான் திருமண தடை வந்து விலகும். ஒருவேளை நீங்கள் கிராமத்தில் சொந்த பந்தங்கள் இருந்தால் கிராமத்துக்கு வந்து கன்றும் பசுவும் இருக்கக்கூடிய வீட்டில் போய் அந்த மாட்டுக்கு கோ பூஜை அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த பூஜையை நீங்கள் மிக எளிமையாக நடத்தலாம். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடையாது, நாங்கள் சிட்டியில் இருக்கிறவங்க, எங்களுக்கு கிராமத்தில் எந்த ரிலேஷன்லாம் கிடையாது அப்படின்னா நீங்கள் கோயிலில் சொல்லி வச்சு கோமாதை பூஜைக்கு ஏற்பாடு பண்ணலாம். இது கொஞ்சம் பெரிய லெவலில் கொஞ்சம் செலவாகும். சரி, நான் சிறிய லெவலில் என்ன செய்யலாம், எளிமையாக இந்த பரிகாரம் எப்படி செய்யலான்னுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக கேட்டுக்கங்க. அதாவது கன்று ஈன்ற பசுமாடு இருக்கும். அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 9 வாரங்கள், ஞாபகம் வைத்துக்கங்க, 9 வாரங்கள் அந்த கல்யாணம் ஆகாத பெண்கள் கையினால் கோமாதாவுக்கு பூஜை செய்ய வேண்டும். மிக எளிமையாக தான். ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதில் குறைந்தது 2 பழம், நீங்கள் அதிகமாக வேண்டாம் ஒரு 5 பழம் வச்சுக்கலாம். வெற்றிலை பாக்கு, சிறிது பூவு, குங்குமம் மறந்து விடாதீர்கள். குங்குமம் மிக சிறந்த ஒரு மங்கள பொருள். இந்த குங்குமம், சந்தனம் இவ்வளத்தையும் ஒரு தாம்பூலத்தட்டில் எடுத்து வச்சு அந்த பெண் காலையில எழுந்ததும் குளித்து விட வேண்டும். தலைக்கு குளிச்சு அந்த பெண்ணும் நல்ல பொட்டு பூவோட இருக்கணும், நல்ல ட்ரெஸ் கட்டிக்கிட்டு இந்த கோமாதா இருக்கிற இடம், அதான் அந்த பசு கன்றும் இருக்கிற வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் சொல்லிட்டு அதற்கு பசுமாட்டிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து வால் பகுதியிலையும் சந்தனம் குங்குமம் இட்டு வர வேண்டும். அப்புறம் அந்த கற்பூரம் ஏற்ற வேண்டும். கற்பூரம் காட்டி மணி அடிக்கணும். ஒரு மணி கொண்டு போங்க, மணி அடித்து கற்பூரம் காட்டி அதுக்கு பின்பக்கத்திற்கும் பூஜை செய்ய வேண்டும். முன் பக்கத்திற்கோ முகம் பக்கத்திலையும் என்ன செய்யணும், நல்லா பூஜை செய்துட்டு இரண்டு பக்கமும் முன்பக்கத்தையும் தொட்டு வழிபட வேண்டும், பின்பக்கத்தையும் தொட்டு வழிபடும். பின்பக்கம் மகாலட்சுமி இருக்கிற இடம், பசுமாட்டின் பின்பக்கம் மடு உள்ள இடம் மகாலட்சுமி இருக்கும் இடம். மற்ற இடங்களில் பல தெய்வங்கள் குடியிருக்கும் மாட்டின். அப்படி குடியிருப்பதால் நம் மாடை புனிதமாக கருதுகிறோம். இவ்வாறு மாட்டிற்கு 9 வாரங்கள் பூஜை செய்து நம்ம எடுத்துட்டு போனோம் இல்லையா, அந்த பழத்துல ஒரு 2 பழம் கொடுக்கணும் மாட்டுக்கு. கொடுத்துட்டு கையில கொஞ்சம் நீங்க புல்லோ இல்லை அகத்தி இலையோ இல்லை கீரைக்கட்டு கூட, கீரைக்கட்டு தாராளமாக கிடைக்கும் கடைகளில். ஒரு கட்டு வாங்கி கொண்டு மாட்டுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு இந்த பூஜையை செய்து முன்பக்கமும் பின்பக்கமும் இறைவனை நினைத்து வழிபட்டு விட்டு வந்தால் இவ்வாறு 9 வாரங்கள் செய்ய வேண்டும். 9 வாரங்கள் செய்து முடிக்கிற கடைசி அந்த 9வது வாரம் நீங்கள் மாட்டுக்கு ஒரு வேஷ்டியோ துண்டோ கொண்டு அது கொம்பில் மேலே வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி பூஜை செய்து முடிச்சிடணும். இப்படி செய்தால் ஒரு வருடத்திற்குள் கூடிய சீக்கிரம், சிலருக்கு 6 மாதத்திற்குள்ளேயே திருமணம் முடிஞ்சிருது. இந்த மாதிரி நீங்க கோமாதா பூஜையை மிக எளிமையாக செய்யலாம். இல்லை என்றால் கோயிலில் வச்சு நம்ம ஐயரை வச்சு செய்யணுங்கும்போது அது கொஞ்சம் செலவாகும். இருப்பினும் பரவாயில்ல, நம்ம சிட்டியில் இருக்கோம், நமக்கு அந்த மாதிரி மாடு இப்போ காசு கன்றோட உள்ள மாடெல்லாம் பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் சிட்டியில் கோயிலில் ஐயர்கிட்ட சொன்னீங்கன்னா ஐயர் ஏற்பாடு பண்ணுவார். அந்த கோமாதா பூஜையை நீங்கள் செஞ்சு வாங்க. அப்படி செய்யும் பட்சத்தில் திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஒரு வருடத்திற்குள், சிலருக்கு 6 மாதத்திற்குள் திருமணம் முடிந்து விடுகிறது. இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். செய்து பாருங்கள். இது நான் அனுபவத்தில் ஒரு 2 பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. பெரியவங்க சொல்லி நான் கேள்வியும் பட்டிருக்கேன். அதனால தான் நான் இதை இந்த சம்பவத்தை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் கோமாத பூஜை செய்யுங்க. கூடிய சீக்கிரம் திருமண. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உங்கள் அனைவரிடமும் நான் ஒரு நல்ல விஷயம் பகிர்ந்துக்கலான்னுட்டு இருக்கேன். என்னவென்றால், கல்யாணம் ஆகாமல் இருக்கும் பெண்களுக்கு என்ன செய்தால் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நிச்சயமாகும் என்பதை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போடுறாங்க. அதனால் கொஞ்சம் கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டு போயிருந்தாங்க. பிறகு முடிச்சுக்கலான்னு அப்புறம் அப்படியே போனோன்னா வயசு ஏறி போகுது, திருமணம் தடை மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னெல்லாம் திருமண தடை இருந்ததுன்னா அக்கம் பக்கத்தில் மாடு வளர்ப்பாங்க. அங்கே போய் மாட்டுக்கு வந்து பூஜை செய்து பரிகாரம் தேடி அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் கூடி அந்த பெண்கள் வந்து திருமணம் நடந்துடும். இப்போ எல்லாம் சிட்டி சைடாக இருக்குது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் தான் திருமண தடை வந்து விலகும். ஒருவேளை நீங்கள் கிராமத்தில் சொந்த பந்தங்கள் இருந்தால் கிராமத்துக்கு வந்து கன்றும் பசுவும் இருக்கக்கூடிய வீட்டில் போய் அந்த மாட்டுக்கு கோ பூஜை அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த பூஜையை நீங்கள் மிக எளிமையாக நடத்தலாம். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடையாது, நாங்கள் சிட்டியில் இருக்கிறவங்க, எங்களுக்கு கிராமத்தில் எந்த ரிலேஷன்லாம் கிடையாது அப்படின்னா நீங்கள் கோயிலில் சொல்லி வச்சு கோமாதை பூஜைக்கு ஏற்பாடு பண்ணலாம். இது கொஞ்சம் பெரிய லெவலில் கொஞ்சம் செலவாகும். சரி, நான் சிறிய லெவலில் என்ன செய்யலாம், எளிமையாக இந்த பரிகாரம் எப்படி செய்யலான்னுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக கேட்டுக்கங்க. அதாவது கன்று ஈன்ற பசுமாடு இருக்கும். அந்த